Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பூஜை ரூம் வந்து எந்த திசையில் வந்து வைக்கணும், எந்த திசையில் வச்சா ரொம்ப நல்லது, வாஸ்துப்படி பூஜை ரூம் எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து ஒரு வீடு அப்படின்னு நம்ம கட்டும்போதே இந்த இது கிச்சன் அப்படிங்கிறது இந்த திசையில் இருக்கணும், பெட்ரூம் வந்து இந்த திசையில் இருக்கணும், பூஜை ரூம் இந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து பார்த்து நம்ம கட்டுவோம். அது எல்லாமே வாஸ்துப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். அப்படி தான் பூஜை ரூம் வந்து ரொம்ப மெயின் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு மட்டும் நம்ம ரெடிமேடாக கபோர்டு இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. இல்லைன்னா அப்படியே செல்ஃப்லேயே வந்து வைப்பாங்க. எதுவாக இருந்தாலும் எந்த திசையில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது ரொம்ப யோசிச்சது பார்த்திங்கன்னா பூஜை ரூம்காக தான். பூஜை ரூம் எந்த திசையில் வச்சா நல்லாயிருக்கும், வாஸ்து முறைப்படி எந்த திசையில் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப யோசித்தோம். இது வந்து நம்ம கோயில் அர்ச்சகர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து வாஸ்தெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் சஜஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எங்களோட பூஜை ரூமை வந்து இந்த திசையில் வந்து வாசல் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது.
இந்த வீட்டோட
அதனால வந்து வட மேற்கில் வந்து நான் பூஜை அறை வச்சுருக்கேன். பூஜை அறை பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்கலாம், நம்மளோட கிச்சனில் இருக்கலாம், பெட்ரூமில் மட்டும் நம்ம பூஜை அறை வந்து நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் வந்து வடமேற்கில் ஹால்லேயே வந்து வச்சுருக்கேன். வடகிழக்கில் கூட ஒருத்தங்களுக்கு வந்து ஹால் இருக்கும். ஆனால் வடகிழக்கில் வந்து அந்த கார்னரோட அந்த வடகிழக்கு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஜலமூலையாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம கொண்டு போய் வெயிட்டை வைக்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அந்த கார்னர்லேயே போட்டு அடைச்சி வைக்காமல் கொஞ்சம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அந்த கார்னரை வந்து அடைக்காமல் கொஞ்சம் தள்ளி வச்சோம் அப்படின்னா அப்படி கூட நம்ம பூஜை அறை வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல கூட நம்ம பூஜை அறை வச்சுக்கலாம். தென் கிழக்கில் வந்து வைக்கிறது கூட ரொம்ப நல்லதுங்க. தென் கிழக்கில் தான் வந்து நம்மளோட கிச்சன் வந்து நம்ம வச்சுருப்போம். அந்த இடத்துல தான் வந்து வாஸ்துப்படி வந்து தென் கிழக்கில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அங்கே தான் வந்து அக்னி பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால தென்கிழக்கில் வந்து பூஜை அறையும் வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வந்து செல்ஃப் வைக்கிறோம் அப்படின்னா ஒருத்தங்க பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி தாயார் கூட நம்ம பூஜை அறையில் நம்ம வச்சு வழிபாடு செய்கிறோம்ல, அது எல்லாமே இந்த கான்செப்டில் தான். தென்கிழக்கில் வந்து நம்ம நெருப்புங்கிறது வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது தான். நம்ம விளக்கு ஏற்றுறோம், அதுவும் வந்து அக்னி பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால தென்கிழக்குலையும் வந்து நம்ம பூஜை அறை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தென் மேற்கில் மட்டும் பூஜை அறை வந்து வைக்கக்கூடாது. அது வந்து நம்ம பெட்ரூம் நம்ம தூங்குறதுக்காக பயன்படுத்துறது. நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தூங்குறோம் அப்படின்னா அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா தென் மேற்கில் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வடமேற்கில் வந்து நம்ம கிட்ஸ் பெட்ரூம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க படிக்கிறாங்க, அவங்களுக்காக ஒரு பெட்ரூம் வந்து வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து வடமேற்கில் வந்து அந்த பெட்ரூம் வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. வடமேற்கில் நம்ம கிட்ஸ் பெட்ரூம் வைக்கிறோம். அந்த செவுத்துக்கு அடுத்த செவுரே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம பாத்ரூம் இருக்குது அப்படின்னா வந்து அந்த செவுத்துக்கு அடுத்த செவுரு வந்து நம்ம பூஜை ரூம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கொஞ்சம் இடம் விட்டுட்டு அடுத்த செவுரு வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் வந்து பாத்ரூம் இருந்துச்சுன்னா அந்த பக்கத்து செவுத்துல வந்து பூஜை ரூம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் பார்த்துக்கணும். எங்கள் வீடு பார்த்திங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் இருக்குது, அது வந்து வடமேற்கில் இருக்குது. அடுத்த செவுரு பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை அறையை நான் வந்து வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த செவுத்துல வந்து பூஜை அறை வச்சுருக்கோம். வடமேற்கில் வந்து நான் பூஜை அறை வந்து வச்சுருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பூஜை அறை வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கார்னரில் போட்டு அமுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்மளுக்கு வந்து அந்த நீர், நம்ம போரெல்லாம் போடுறோன்னு வைங்களேன், அது வந்து தண்ணி இருக்கிற இடம், அது கன்னி மூலைன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல தண்ணி வந்து நம்ம உருளியில் வந்து தண்ணி போட்டு வைக்கிறது, நம்ம தண்ணி ஒரு சொம்பு அந்த இடத்துல வைக்கிறது, அது எல்லாமே வந்து தண்ணி ஊறக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு. அதனால அந்த இடத்துல போட்டு நம்ம வெயிட்டை போட்டு அமுத்தக்கூடாது. கொஞ்சம் இடம் விட்டுட்டு நம்ம அந்த பக்கம் கூட நம்ம பூஜை அறையை வச்சுக்கலாம். அப்படி வச்சோம் அப்படின்னா மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும், அப்படியும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா தெற்கு பார்த்த மாதிரி வந்து நம்ம டோர் வந்து வைக்கக்கூடாது, மேற்கு பார்த்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எங்கள் வீட்டு பூஜை அறை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கில் இருக்குது. நான் கிழக்கு பார்த்த மாதிரி நான் வச்சுருக்கேன். நம்ம டோர் பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றது வந்து நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். தெற்கு பார்த்த மாதிரி மட்டும் வைக்கக்கூடாது. வடக்கு பார்த்த மாதிரி கூட வச்சுக்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வடமேற்கு இல்லாமல் முன்னாடியே நம்ம தென்கிழக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா, தென்கிழக்கு நம்ம கிச்சன் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து பூஜை அறையோட டோர் வந்து ஓப்பன் பண்ணுறோம்ல, அந்த டோர் வந்து அப்படி வந்துடும். அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு வச்சுக்கலாம். பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹாலில் பூஜை அறை வைக்கிறதா ரொம்ப நல்லது. என்ன கேட்டால் நான் அதுதான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து இருக்கும். நம்ம ஹாலில் வந்து பூஜை அறை வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கிச்சனில் கூட வச்சுக்கலாம். கிச்சனில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜே வந்து செய்யவே மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சரியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நான்வெஜ் செய்கிறாங்க அப்படின்னா டோர் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன் போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி கூட நம்ம ஒரு சிலர் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பெங்களூர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து தென் கிழக்குலேயே வந்து நிறைய பேர் வந்து பூஜை அறை வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து செய்கிறாங்க, ஆனால் கூட அவங்க டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வடமேற்கில் வந்து பூஜை அறை வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து யாராவது புதுசாக வீடு கட்டுறீங்க, புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துல நம்மளோட பூஜை அறை வருது, எந்த இடத்துல நம்ம வைக்கணும் அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கிளாரிட்டி கொடுக்கும்னு நினைக்கிறேன். வட மேற்கில் நீங்கள் பூஜை அறை வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஹாலில் வைக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, அவங்க வந்து புதுசாக வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.